வணக்கம். இன்றைக்கி cooking alaparaiயில் கொத்தவரைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ என்னென்னா கொத்தவரைக்காவை கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணி அலசி வச்சுருக்கேன். இது குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி ஒரே விசில் வச்சுக்கலாம். போதும், இந்த அளவுக்கு ஊற்றினா போதும் தண்ணி. கடாய் சூடு ஏறிச்சு, 2 கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிச்சு, கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை வதக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்து வதக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்போ பொடியாக நறுக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன தக்காளி, 4 பல்லு பூண்டு இடித்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து வதக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு வேக வச்ச கொத்தவரைக்காவை சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த தண்ணியில் ட்ரை ஆகிடும். இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வைக்கணும். பாருங்கள், தண்ணியெல்லாம் சுண்டி போச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடி பண்ணிய கலக்காத்தூளை இதில் சேர்த்துக்கலாம். கலக்காவை வறுத்து காஞ்ச மிளகாய் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொத்தவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சிங்க. பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.